ஸோ கைஸ், என் பையன் பஸ்ஸில் என்ன அட்டகாசம் பண்ணிட்டு வரான்னு மட்டும் பாருங்க.
ஸோ கைஸ், முதல்ல நம்ம இந்த ட்ரிவாண்ட்ரம் ஜூவில் இறங்கின உடனே ஃபஸ்ட்டு நம்ம லெமன் சோடா குடிக்கிறோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சார் இருக்கு, சுற்றிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும் போல இருக்கப்பா.
அதாவது மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆயிடும்.
ஆக்சுவலி நம்ம இங்கே இருக்கோம் கைஸ், இந்த இடத்துல இருக்கோம். இதெல்லாம் நம்ம போயிட்டு சுற்றிட்டு வரணும். தம்பி தம்பி தம்பி, மொல்ல மொல்ல,
ஆறு மாசத்துக்கு
ஓடு ஓடு. ஆ அம்மா விழுந்துருச்சு. அதெல்லாம் அசால்ட்டு, கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டல. சேலம் வந்தாச்சா? Okay okay. So நம்ம போக வேண்டிய பஸ் அதுதான் நினைக்கிறேன். அங்கே நின்றுட்டு இருக்க பஸ்ஸு, ஆனால் இன்னும் கன்ஃபார்மாக நமக்கு தெரியல. பார்ப்போம். அதில் டிஸ்பிளே எதுவும் எரியலையா, அதனால் செக் பண்ணிட்டு இருக்காங்க. டிஸ்பிளே வந்ததுக்கப்புறம் தான் நம்ம புக் பண்ண மெசேஜ் நம்பர்ஸ் வரும். ஸோ கைஸ், நம்ம ஒரு வழியாக சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சு. ஸோ நம்ம புக் பண்ண பஸ் இன்னும் வரல, பஸ்ஸுக்காக தான் வெயிட்டிங். பஸ் வந்தோடனே ஏறிடும்.
ஸோ கைஸ், என் பையன் பஸ்ஸில் என்ன அட்டகாசம் பண்ணிட்டு வரான்னு மட்டும் பாருங்க. சும்மாவே இருக்க மாட்டேங்கிறான் ஒரு டூ மினிட்ஸ். அந்த பக்கம் என் பொண்ணு எவ்வளோ சைலண்ட்டாக உட்காந்து வரா. பையனை பாருங்க, நைட்டெல்லாம் தூங்கணும், காலையிலே ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டான்.
ஸோ கைஸ், ஆரியாஸ் ஹோட்டலுக்கு பொங்கல் சாப்பிட வந்திருக்கோம். டிஃபன் ஆரியாஸ் ஹோட்டலுக்கு டிஃபன் சாப்பிட வந்திருக்கோம். ஆக்சுவலி நம்ம நைட்டு பஸ்ஸில் வந்தது ஒன் ஹவர் பஸ் லேட்டுங்க. லெவன் ஃபிஃப்டிக்கு எனக்கு சொன்னாங்க. ஆனால் பஸ் வந்தது வந்து ஒன் ஓ கிளாக் தான் பஸ் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு வந்தது காலையில் லேட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நைன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. முதல்ல டிஃபன் பண்ணிட்டு நம்ம இங்கேருந்து ட்ரிவாண்ட்ரம் பஸ் ஏறி போகலாம். லட்டு லட்டு.
இப்ப பஸ்ல ஏறிட்டா வாங்க.
ஸோ கைஸ், முதல்ல நம்ம இந்த ட்ரிவாண்ட்ரம் ஜூவில் இறங்கின உடனே ஃபஸ்ட்டு நம்ம லெமன் சோடா குடிக்கிறோம். இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்லா இருக்கா? ஸோ கைஸ், நம்ம இப்போ ஜூக்கு வந்தாச்சு. இதுலேருந்து தான் ஜூக்கு உள்ளே போகிற வழி. இது இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜூன்னு சொன்னாலே போதும், ட்ரிவாண்ட்ரம் ஜூன்னு சொன்னாலே போதும், அந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம். ஸோ கைஸ், உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா சரியான ரஷ்ஷுங்க. அதுவும் சம்மர் லீவ் வேற, செம்ம கூட்டமாக இருக்குது. கதையும் ஜாலியா. வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு டைனோசர் இருக்குது. அதாவது டைனோசரோட ஸ்டாச்சு.
ராணி, டைனோசர் சென்னையில் பார்க்கலன்னு சொன்னியே, பாத்தியா? அப்படியே சூப்பராக இருக்கு, வேற மாதிரி நேச்சுரல் ஹிஸ்ட்ரி மியூசியம். ஸோ இதோட அட்ரஸ் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஜூன்னு சொன்னாலே போதும், அவங்க மோஸ்ட்லி கூப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. வாங்க நம்ம போய் உள்ள டோக்கன் எடுக்கிறது எங்கன்னு கேட்டுருவோம். அது இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு போய் டோக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு ஸ்டார்டிங் ஒரு சுற்றுற இடம் இருக்குது. ஆனால் டோக்கன் அங்கே போய் எடுத்துகிட்டு வரணுமா, இது ரொம்ப தூரமாக இருக்குது. ஏன்னா டோக்கன் அங்கே போய் எடுத்துட்டு இங்கே நம்ம ரிட்டர்ன் வர்றதுங்கிறது ரொம்ப கொஞ்சம் டென்ஷனான ஒர்க் தான். போயிட்டு வந்துடுவோம். எல்லாமே இருக்கும் கதீம், சீட்டா, லயன், டைகர் எல்லாமே இருக்கும். உனக்கு நீ உனக்கு என்ன பார்க்கணும்?
அது
நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன இருக்குன்றது. உனக்கு என்ன வேணும்?
அது அது
எது? பிளே ஸ்டேஷனா? முதல்ல போய் அங்கே போய் விளையாடுவோமா? ஆனால் விளையாடிட்டு வரத்துக்குள்ளே அங்கே வந்து நமக்கு டைம் ஆகிடும். உள்ளே போய் எதுவும் பார்க்க முடியாது. ஓ, டிக்கெட் கவுண்டர் சரியான கூட்டமாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் இங்க போகணும். ஃபர்ஸ்ட்
வா கதீம், டிக்கெட் வாங்கிட்டு வரணும். இவனோட தொல்லை என்னால் தாங்க முடியலங்க, ரொம்ப என்ன சத்தாய்க்கிறான். ஸோ இதுதான் டிக்கெட் வாங்குற இடம். நாங்கள் டிக்கெட் வாங்க வந்துட்டோம். நம்ம டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஜூக்குள்ளே போகிறதுக்கு சைல்டுக்கு வந்து டென் ருபீஸ், டென் இயர்ஸ் வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. அடல்ட்டுக்கு தேர்ட்டி ருபீஸ் பர் ஹெட்டு. அதே மாதிரி டோக்கன் வந்து இங்கே செக் பண்ணிக்கிறாங்க. செக் பண்ணிவிட்டு நம்மளை வந்து உள்ளே விட்டுறாங்க. இப்போது நம்ம மொபைல் மொபைலில் நீங்கள் வீடியோ எடுக்கிறதா இருந்தால் அவங்க உங்களை எதுவும் கேட்குறதில்ல. அதே மாதிரி நீங்கள் கேமராவில் எடுக்கிறதா இருந்தால் அதுக்கு தனியாக ஒரு பேமெண்ட் பண்ணுற மாதிரி வரும். ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம பேகு கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பேக்கு நல்ல சேஃப்டி தான். ஸோ கைஸ், பன்னார்கட்டாவில் நம்ம ஜூவில் பார்த்தோம்ல, அதே மாதிரி செட்டப் தான். என்னோடய வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கர்நாடகாவில் பன்னார்கட்டா ஜூக்கு போயிருந்தோம், அதே மாதிரி செட்டப் தான். பார்த்தீங்களா? ஓ, புல் புல்லா என்னது இது? சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆ, என்னப்பா? Hi black monkey, chimpanzee, come on guys, ரெண்டு இருக்கு. ஓகே ஓகே, சூப்பராக இருக்கு பாருங்க. அங்கே ஒன்று உட்காந்துருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஒரு நிமிஷம் அந்த பக்கம் போய் பார்ப்போம். ஆ, என்ன ஃபேஸ் எல்லாம் அப்படி இருக்கு. இந்த கேமராவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனால் வேற மாதிரி இருக்குங்க. ஃபேஸில் மட்டும் கலர் வேற மாதிரி இருக்கு, முடி உடம்பெல்லாம் வேற மாதிரி இருக்கு. கதீம் கதீம் சே ஹாய் ஹாய்.
ஆஸ்ட்ரிச் முட்டை போடுற கோழின்னு தான் தெரியும், வழி என்னங்கிறதுன்னு இல்லை. அதே தான். வாவ், பேரட்டு. ஓ பேரட் இருக்கு கைஸ் மேலே. கதீம் ஸ்குரில், அது நம்ம வீட்லேயே நிறையா டைம் பார்த்துக்கிட்டு தான், நம்ம வீட்லேயே நிறையா பார்க்குறோம்ல ஸ்குரில்.
எங்கேயும் பாரு.
கதீம் ஆமாம், கதீம் பிடிச்சிருக்கா? வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஓ அந்த ஆமா வேற மாதிரி இருக்குதுங்க. காய்ஸ் தெரியுதுங்களா க்ளீனா? நேரில் பார்க்க அப்படி இருக்குதுங்க. பா ரெண்டு மூணு இருக்குதுப்பா. அங்கே மேலே ஒன்று உட்காந்துட்டு பாரு, படுத்துட்டு இருக்க போகிறாங்க.
மூணு
ஆனால் காய்ஸ் இவ்வளோ வந்து சென்டர் ஆஃப் the சிட்டிங்க. இந்த சென்டர் ஆஃப் the சிட்டியில் இவ்வளோ இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஆச்சரியமாக இருக்குது. அக்கா என்னது பேசுதா கைஸ்? அந்த பேரட்டு பேசுது கைஸ், தெரியுதுங்களா? கேட்குதுங்களா? ஆ சூப்பராக இருக்குல்ல தனி, நல்லா இருக்குல்ல? இருக்கு. சுற்றிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடும் போல இருக்கப்பா.
அதாவது மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆயிடும்.
ஆக்சுவலி நம்ம இங்கே இருக்கோம் கைஸ், இந்த இடத்துல இருக்கோம். இதெல்லாம் நம்ம போயிட்டு சுற்றிட்டு வரணும். ஸோ இதுக்கே ஈவினிங் ஆகிடும் போல இருக்கு. ஆ ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. நீல்காய் இருக்குது, ஹைனா இருக்குது, ஹாக் டீர் இருக்குது, பிளாக் டக்கு எல்லாமே, ஹிப்போபோட்டமஸு, லயன் இருக்குது, டைகர் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் இப்போது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டீர் மானு, அதுலேயும் அந்த மான்லேயும் ரெண்டு மூணு வகை இருக்குது பாருங்கள். அங்கே இருக்கிறது ஒரு கொம்போடு இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள் அங்கே இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, சரியான கொம்பு. அதே மாதிரி இங்கே ஒயிட் டீர் இருக்குது கைஸ். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒயிட் டீர் இருக்குது guys. Deer guys, deer deer எப்படி இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியில் குளிச்சுட்டு இருக்கு. அதே மாதிரி அங்கே மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. இது ஃபுல்லாக வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. பார்க்குது பார்க்குது, நம்மளை தான் பார்க்குது.
இப்போ நம்ம அந்த கர்நாடகாவில் பேர் பார்த்தோம். ஏ ஆமாப்பா, உள்ள அந்த வேனில் போகும்போது சஃபாரி போனோம்ல, அதில் வந்துச்சு முன்னாடி, ஞாபகம் இல்லையா? கருப்பு கலரில்
ஆ வந்துச்சு.
வேனில் முன்னாடி வந்துச்சுல. ஆமாம் தானே கதீம்? வந்துச்சு வந்துச்சு, ஆமாம் பார்த்தோம் நம்ம. Ready, one two three. So guys, குடிக்க தண்ணியும் வச்சுருக்காங்க. தண்ணி குடிக்காதப்போ தான் தண்ணியோட அருமை நல்லா நமக்கு தெரியும். முடியல, ஒரு பக்கம் வேர்வை, ஒரு பக்கம் வெயில், தண்ணி தாகும். முதல்ல தண்ணி குடிச்சிடலாம். கதீம் லயன் இப்படி வா, கதீம் கதீம் இப்படி வா, தெரியுது பாரு லயன். யோபா காய், சரியான சைஸு. தெரியுதா உங்களுக்கு? ஐயோ தெரிய மாட்டேங்குதே. ஒரு நிமிஷம் அந்த பக்கம் போயிடலாம். இங்கேருந்து தெரியுதா? ஆ தெரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இருக்குது பாருங்க, தெரியுது பாருங்க லைன். அப்பா, ஆனால் சைஸு சரியான சைஸுங்க. ஆனாலும் இவங்க பத்து ரூபா டிக்கெட் வாங்கிட்டு என்னென்னமோ காட்டுறாங்களப்பா. ஒர்த்து தான் இல்லை, நல்லா ஒர்த்து. என்ன வந்து என்ன கொஞ்சம் வெயில் வெயில் இல்லைன்னாலும் புழுக்கம் தாங்க முடியல. ஆனால் லயனெல்லாம் சூப்பராக இருக்குது. பார்க்க வேண்டிய இடம். கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியை கூப்பிட்டுட்டு இந்த இடத்துக்கு வாங்க. ஒன் டே ட்ரிப்புனா கூட வாங்க. நின்றுட்டோம் கைஸ். என் பையன் மட்டும் போய்கிட்டே இருக்கான், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அங்கே என்னமோ போய் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான். ஆ வரோம் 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 வரோம். கோஸ் ஹிப்போபொட்டமஸ் சரியான சைஸாக இருக்குது. பக்கத்தில் போய் பார்ப்போம். அது இவ்வளோ நேரம் தண்ணியில் எப்படி ஓடிட்டு இருந்துச்சு தெரியுமா? ஆனால் என்னால் ஷார்ட் எடுக்க முடியல ஆன் பண்ணுறதுக்குள்ளே. யோப்பா என்ன கொடூரமாக இருக்குதுங்க. அதான் பாருங்க பாருங்க, அது வாய் திறக்குது. கதீம் கதீம் இங்கே வா, நல்லா தெரியுது க்ளீனாக. பக்கத்தில் வருது பார். அப்பா எவ்வளோ ஸ்லோவாக நடக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இன்னும் ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு போனால் கிடைக்குமாங்கிறதே தெரியல. இப்போ சரியான சைஸ் வாய் திறக்குதுங்க. அது அந்த மர அந்த மரத்தையே அடி கடிக்க ட்ரை பண்ணுது. தம்பி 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 மொல்ல மொல்ல
தாறுமாறு தெரியாம ஓடி
ஓடு ஓடு. ஆ அம்மா விழுந்துருச்சு. அதெல்லாம் அசால்ட்டு. கீழே விழுந்தாலும் மீசல மண்ணு ஓட்டல.
ம் ஸோ கைஸ், நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான இடத்துக்கு வந்திருக்குன்ற ஒரு மனசில் சாட்டிஸ்ஃபைடு எனக்கு. ஏன்னா பசங்களுக்கு இந்த வயசுல தான் இதெல்லாம் காட்டணும். அப்போ தான் அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ அந்த விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. லயன், டைகர், ஹிப்போபொட்டமஸ் எல்லாம். அந்த ஹிப்போபொட்டமஸ் இவ்வளோ நேரம் என்னங்க விளையாட்டு காட்டுச்சு, சூப்பராக விளையாட்டு காட்டுச்சுங்க. ஸோ நல்ல இடம் வந்து அதே மாதிரி தண்ணி கூட நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும். அதே மாதிரி வர மாதிரி இருந்தால் பேக் அவங்க கொடுத்துட்டு வந்துருங்க. ஸோ பேக் இல்லாமல் ஃப்ரீயாக நடக்கிறதே வந்து நமக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் தான். அதே மாதிரி உங்களுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கேன்டீன் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு பசிக்குது இல்லை ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வாங்கிக்கலாம். வாட்டர் வந்து அங்கங்கே வச்சுருக்காங்க, தண்ணி குடிக்க ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க. ஸோ செம்ம மெயின்டெனன்ஸ்ங்க. இது மாதிரி தாங்க மெயின்டெனன்ஸ் பண்ணோம். வர டூரிஸ்டருக்கு வந்து ஒரு கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து ரூம் கூட இன்னும் போடலை. நேராக வந்தோம். வந்த உடனே ஆட்டோ பிடிச்சி நேராக இங்கே வந்துட்டோம். ஸோ வந்த உடனே எங்களுக்கு அந்த டயர்ட்னஸே தெரியல. தண்ணி இருக்குது, தண்ணி குடிச்சிக்கிட்டோம். கேன்டீன் இருக்குது, வாங்கி சாப்பிட்டுக்கிட்டோம். ஸோ அந்த பேக்கும் அங்கே வச்சுட்டோம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து டூரிஸ்டருக்கு வந்து நல்லா அவங்களும் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரிலாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஸ்திரேலியன் டீருன்னு நினைக்கிறேன். இது இது என்னன்னு எனக்கு தெரியல, நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் டீர் தான், அதை வேணால் கன்ஃபார்ம். இங்கே ஒன்று பக்கத்தில் இருக்குது பாருங்கள். இது என்ன டீருன்னு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆல்ரெடி இங்கே எழுதியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பன்னார்கட்டா ஜூக்கும் இதே மாதிரி தான் போயிருந்தோம். அதோட லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சைடில் ஐ கார்டில் கூட வரும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய விஷயங்கள் இங்கே என்னென்னா சஃபாரி கிடையாது, வண்டியில் போய் சஃபாரி பார்க்குற மாதிரி கிடையாது. ஆனால் அங்கே அந்த சஃபாரி போகிற மாதிரி இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போகிற மாதிரி ஐடியா இருந்தால் அந்த வீடியோ ஒரு தடவை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அம்மா ஆர்ட்டுங்க, இது பார்த்தா ஒரிஜினலாக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, சரியான ஆர்ட்டுங்க. கொஞ்சம் நம்ம பெயிண்டிங் அடித்து மட்டும் கரெக்ட் பண்ணோம்னா வேற மாதிரி. ஸோ இங்கே நம்ம உள்ளே வந்த உடனே இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது, ஏவிடி ப்ரீமியம்ன்ட்டு. அதில் என்ன வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ்ஜு கட்லெட்டு, ரெண்டு வெஜ்ஜு கட்லெட், ரெண்டு பப்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ வெஜ்ஜு கட்லெட் முதல்ல சாப்பிடுவோம். கொஞ்சம் சூடு ஆறிடுச்சு, சூடாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், பரவாயில்ல. நல்லா சாஃப்டாக இருக்குது, பயங்கரமான மசாலாங்க. கொஞ்சம் சூடாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். முட்டைகோஸ் தான் அதிகமாக இருக்குது. முட்டைகோஸு, பீட்ரூட்டு, கேரட் போட் கேரட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
எல்லாரையும் திட்டுவீங்களே முள்ளா பண்ணுறீன்ட்டு, பாருங்க அதுதான் ஃபுல்லாக இருக்குது. ஸோ கைஸ், ஒரு வழியாக நம்ம நிறையா பார்த்து முடிச்சாச்சு. பட் ஆனால் ஒரே ஒரு ஃபீலிங் தான், என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இது வரைக்கும் நாங்கள் வந்ததில் எலிஃபேண்ட் பார்க்கல, ரெண்டாவது சுப்பிரமணியை பார்க்கவே முடியல, ஹைனாவை வரவே இல்லை வெளியே. ஆக்சுவலி அது உள்ள ரூமில் இருக்குன்னு நினைக்கிறேன், வரல. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், வரல. ஸோ எங்களோட பேட் லக்குன்னு கூட சொல்லலாம். பரவாயில்ல, போகலாம், போயிட்டு அடுத்த பார்த்துட்டு போகலாம். மழை வர மாதிரி இருக்குது கைஸ், அதனால தான் நம்ம சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பிடலாம். ஆயிடுச்சு, ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, அதுக்குள்ளே நம்ம முடிச்சுட்டு கிளம்பிடலாம். ஸோ கைஸ், இப்போ ஒரு கொடூரமான இடத்துக்கு போக போகிறோம். இதுதான் த்ரில்லிங்கான இடம். மனசை வந்து திடப்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம போகிறது பாம்பு செக்ஷன். அதை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. அதோட லுக்கை மட்டும் பாருங்க, நீங்கள் நீங்களே பயந்துருவீங்க. பார்த்தீங்களா, இங்கே பாம்பு ஃபோட்டோ போட்டிருக்குங்களா, இங்கே மேலே பாம்பு அஞ்சு தலை நாகம் போட்டிருக்கா, அதுக்கு கீழே இதில் குகை மாதிரி பண்ணி போட்டிருக்காங்க. நம்ம இதுக்குள்ளே தான் போகணும் பாம்பு பார்க்க. வாவ், என்ன இப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க. யோபா, என்ன இங்கே தொங்குற மாதிரி இருக்கு. தானி எங்க இருக்கு மலைப்பாம்பு? பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அங்கே ஒரு மலைப்பாம்பு இருக்கு. ஏன்னா பாம்புன்னா எனக்கு கொஞ்சம் பயம். சீக்கிரம் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் எல்லாமே தூங்கிட்டு இருக்கு, ஒரு பாம்பு கூட முழிச்சிட்டு இல்லை. ஆமாம், டார்டாய்ஸ் இருக்கு. இந்த தண்ணிக்குள்ள ஒரு பாம்பு இருக்கு. அது என்ன சைஸ் இருக்கு போல பாருங்க, சரியான லென்த்தா இருக்கு. தெரியுதுங்களா? ஆனா வயிறு மட்டும் இவ்வளவு பெருசா இருக்கு. ஏதாவது சாப்பிட்டு மேலே படுத்துட்டு இருக்கு பாருங்க. அங்க இருந்து அப்படியே லென்த்தா வருதுங்க. ஸோ கைஸ், இப்போ நம்ம ஃபுல்லாக சுற்றியாச்சு. இதுதான் இதோட zoo. அதாவது நிறைய ஐட்டம் இருக்குது. ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், யானையை தவிர மீதி எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய இடம். டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். எல்லா ஃபெசிலிட்டி இருக்குங்க. நமக்கு ஃபுட்டுனாலும் உள்ள கேன்டீன் இருக்குது, எல்லாமே இருக்குது. ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று பா யானை பார்க்க முடியல, ரெண்டாவது வந்து ஹைனா வந்து வெளியே வரலை. இது ஒன்று தான் ஃபீலிங். ஓகே கைஸ், இப்போ போயிட்டு நம்ம பேக்கெல்லாம் ரிசீவ் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போயிடுவோம்.